அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Tsunami meenavan பேசுறேன். இன்னைக்கு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, திரேஸ்புரத்துல தான் நிக்கிறோம். திரேஸ்புரத்துல இருந்து மீன்கள் தான் பாக்குறீங்க. இப்போ ஊளி மீன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. பாருங்க, ஒரு ஊளி வந்து 1 கிலோ, 1.5 கிலோ முடிய இருக்கும் ஒரு ஊளி. அதாவது ரெண்டு ரெண்டு, மூணு மூணு ஊளியா தூக்கிட்டு போய் ஏலம் போடுறாங்க. இது வந்து எங்கன்னு பாத்தீங்கன்னா, திரேஸ்புரத்துல வந்து இந்த மாதிரி தான் ஏலம் போடுறாங்க. ஊளியை தனியா எடுத்து ஃப்ரெஷ்ஷா இருக்கு, ஐஸ்ல உள்ளது கிடையாது.
50, 80,
அசல மீன்கள் ரேட் வந்து கூடிட்டு இருக்காங்க. நீங்க கேளுங்க.
600, 80, 50, 80, 700, 50, 800, 50, 900, 50, 8000, 50, 8050, 60, 80, 100, 80, 200.
இப்போ அடுத்து வந்து என்ன பார்த்துட்டு இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெலை மீன் தான் பார்த்துட்டு இருக்கோம். வெலை மீன் பாருங்க, பெரிய பெரிய வெலை மீனும் இருக்கு, சின்ன வெலை மீனும் இருக்கு. அதாவது இப்போ வந்து என்ன பார்க்க போறோம்னா, சூர மீன் தான் பார்க்க போறோம். சூர மீன்கள் ரேட்லாம் எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சீப்பா போகுது. ஏழு சூர மீன், எட்டு சூர மீன் சேர்ந்து 700, 800 ரூபாய்க்கு தான் போகுது. வெலை மீனை பாருங்க. வெலை மீன் வந்து இது வந்து பெரிய வெலை மீன், ஃப்ரெஷ்ஷான உள்ள மீன் தான், ஐஸ்ல உள்ளது கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக உள்ள மீன் வந்து ஐஸில் உள்ள மீன்களோட ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு வந்து ரேட் அதிகமாக போகும். ஐஸில் உள்ள மீன்னா எப்படியும் ஒரு கிலோவுக்கு 100 ரூபா கூட கம்மியாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக உள்ள மீன் வந்து ஒரு கிலோ 250 ரூபா, 300 ரூபா அந்த மாதிரி போகும். எவ்வளோ பெருசுன்னு பார்த்தீங்களா? ரொம்ப டிமாண்டான மீன். வெலை மீன் வந்து குழம்புக்கும் சரி, பொரிக்கிறதுக்கும் சரி, சூப்பராக இருக்கும், வேற லெவலில் இருக்கும்.